வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, ஒரு அருமையான குறளினை சிந்திப்போம். அதிகாரம் ஆறு, வாழ்க்கை துணை நலம். குறள் எண் வந்து ஐம்பத்தி நாலு. பெண்ணீர் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாகப் பெறின். ஒரு பெண்ணுக்கு பெருமை சேர்க்கக்கூடியது அவள் கற்பு நெறி தவறாமல் வாழ்கின்றவள் அப்படிங்கிற ஒரு செயல்பாடு, பிறர் மத்தியில் ஒரு போற்றுதலுக்குரிய ஒரு மதிப்பு. அதை விட வேற என்ன இருக்கும்? பெண்ணிற்கு பெருமை சேர்க்கக்கூடியது வேற என்ன இருக்குது அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் கேட்குறார். இப்போ வந்து ஒரு மனிதர் குடும்பத்தில் கணவனுக்கு வந்து பெருமை சேர்க்கக்கூடியது மனைவி வந்து ஒழுக்கம் தவறாமல் நடந்து கொள்வது தான் அப்படிங்கிறதான் இந்த குறள் மூலம் சொல்கிறாங்க. தந்தை பெரியார் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், என்னையா அது கற்பு கற்பு அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு பெண்ணை அடிமைப்படுத்துகின்ற ஒரு செயல்பாடு அப்படின்னு சொல்லுவார். அப்போ கற்புங்கிறது ஒருவருக்கு மட்டும் உண்டானதல்ல, அது பெண்ணிற்கு மட்டும் தகுதியானதல்ல, ஆணிற்கும் பொருந்தக்கூடியது அப்படிங்கிறது தான் தந்தை பெரியார் சொல்கிறார். கற்பு சரி, கற்புங்கிறது என்ன? ஒழுக்கம் தவறாமை அப்படிங்கிறது தான். ரெண்டு பேர்த்துக்கும் உள்ள ஒரு உடன்பாடு. கணவன் வந்து மனைவியை தவிர வேற யாரையும் நினைக்கக்கூடாது, மனைவி வந்து கணவனை தவிர வேறு யாரையும் நினைக்கக்கூடாதுன்னு அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறது தான் வந்து கற்பு அப்படின்னு அறிஞர்கள் சான்றோர்கள் விளக்கம் சொல்கிறாங்க. அப்போ வந்து அவங்க ரெண்டு பேருமே வந்து அதை வந்து மீறாமல் வாழ்வில் கடைப்பிடித்தால் அவர்களுடைய வாழ்வு சிறப்பாக இருக்கும், போற்றுதலுக்குரியதாக இருக்கும். அப்படி இல்லாமல் நம்ம நாள்தோறும் செய்தித்தாள்கள்லாம் பார்க்குறோம், பல பல செய்திகள் வருகிறது. ஒழுக்கம் தவறுதல், கள்ளக்காதல், இப்படி நிறைய செய்திகள் வருது. அதனால் பல பல சிக்கல்கள், இதையெல்லாம் வந்து நம்ம செய்தித்தாள்களில் பார்க்குறோம். ஒரு சில செய்தித்தாள்களில் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க, ஒரு சில செய்தித்தாள்களில் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. எங்கேயோ ஒரு மூலையில் நடக்குது. இருந்தாலும் இது போன்ற செயல்பாடுகள் இனி வருங்காலங்களில் எங்கேயுமே நடக்கக்கூடாது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், ஒழுக்கம் தவறக்கூடாது. நிறைய நம்ம பார்க்குறோம், ஒரு சதவீதம் எங்கேயாச்சும் கொஞ்சம் அப்படி இப்படி சூழ்நிலையின் காரணமாக ஒழுக்கம் தவறுகிறார்கள். தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வந்து பெண்கள், மகளிர் வந்து கற்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்ப கெட்டியாக இருப்பாங்க. கற்புனா என்ன அப்படின்னா கல் ப்ளஸ் பூ, கல் மாதிரி, கல் நெஞ்சம். அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க இறக்கம் காட்டவே மாட்டாங்க. கற்போடு வந்து அவங்க இருப்பாங்க. கல்லின் உறுதியோடு அவங்க மன உறுதியோடு அவங்க இருப்பாங்க. நிறைய பார்க்கலாம். ஒரு வாழ்க்கை துணைவி, அதாவது குடும்பத் தலைவி, அவருடைய கணவர் ஏதோ ஒரு வகையில் இறந்து போகிறாரு. அதன் பிறகு அவள் வந்து தன்னை கடுமையாக பாதுகாத்து கொண்டு வெளி எண்ணங்களெல்லாம் தவிர்த்து தன்னுடைய பிள்ளைகள் தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வாழ்வில் வந்து கடுமையாக உழைத்து பிள்ளைகளை காப்பாற்றுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். எங்கேயாச்சும் ஒரு சிலர் வந்து அந்த பணம் பொருளுக்காக கொஞ்சம் தடம் மாறி போகிறது வந்து அது வந்து வந்து ரொம்ப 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 குறைவு. ஆனால் பெரும்பாலான மகளிர் வந்து இந்த கற்பு அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கெட்டியாகவும் ஒழுக்கம் தவறாமையும் இருப்பதையெல்லாம் நாம் வந்து கண்கூடாக பார்க்கிறோம். அதனால தான் வந்து ஐயன் திருவள்ளுவரும் சொல்கிறாரு, கற்பு அப்படிங்கிற விஷயத்தை வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாரு. கற்போட ஒரு பெண் இருந்துட்டா அந்த பெண்ணுக்கும் பெருமை, அவளுடைய கணவனுக்கும் வந்து பெருமை அப்படின்னு இந்த குறளில் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? பெண்ணிற் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாக பெறின். ஆனால் ஐயன் தந்தை பெரியார் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், கற்பு கற்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாழ்வை தொலைத்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்ல, வாழ்க்கை வந்து ஒரு மனிதருக்கு வந்து கிடைத்ததற்கு அரிய ஒரு செயல்பாடு இல்லைங்களா? ஒரு மனிதன் மனிதனாக பிறந்தால் நன்றாக அனுபவித்து வாழ வேண்டும். பிறருக்காக வாழாதீங்க, உங்களுக்காக வாழுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்படின்னு சொன்னால் அவர் வந்து ஒழுக்கம் தவறி வாழுங்கள் அப்படின்னு சொல்லலை. ஒரு ஆணிடம் வந்து உங்களுக்கு வந்து எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொன்னால் அவரை வந்து தவிர்த்துட்டு இன்னொரு ஆணுடன் உங்களை நீங்கள் வாழ்வதற்கு தயார்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதாவது மறுமணத்திற்கு அவர் வந்து வித்திடுறார். அப்படித்தான் இப்போது ஒரு ஆணோட வந்து ஒரு வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னா அதோட முடிந்து போய்விடாது வாழ்க்கை. இன்னொரு ஆணோட நீங்கள் மறுமணம் செய்து கொண்டு உங்கள் வாழ்வை தொடங்க வேண்டும், நல்லபடியாக வாழ வேண்டும், வாழ்ந்து பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதான் வந்து தந்தை பெரியார் சொல்கிறார் ஒழிய ஒழுக்கம் தவறி நடந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லலை. தந்தை பெரியார் அவர்கள் உயரிய சிந்தனை உடையவர், தொலைநோக்கு பார்வையுடையவர். ஆகையினால கற்பு அப்படிங்கிறது பெண்ணிற்கு மட்டுமல்ல, அது ஆணிற்கும் பொருந்தும், தொடர்புடையது. கற்பு அப்படிங்கிறது பார்த்தோம், அது வந்து ஒரு ஒழுக்க நெறி. அது தவறாமல் இருந்துக்கிட்டால் எல்லோருக்குமே நன்மை உண்டாகும் அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். இந்த நேரத்தில் நம்ம இன்னொரு தகவலையும் நம்ம சிந்திப்பது சரியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதாவது இந்த செயல்பாடுகள், அதாவது கற்பு, ஒழுக்க நெறி தவறுதல், இந்த மாதிரியான செயல்பாடுகளுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், எப்படி வந்து நான் வந்து சில இதை வந்து நம்ம வந்து அடக்க முடியாது. சிறுநீர் கழிப்பதை நாம் வந்து என்ன செய்ய முடியாது, தவிர்க்க முடியாது. மலம் கழிப்பதை தவிர்க்க முடியாது. அதுபோல் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அந்த உடல் ரீதியான மாற்றங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கும். அந்த நேரத்தில் தான் வந்து அவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இது வந்து ஒரு இயற்கை உபாதை. ஒருவர் வந்து சிறுநீர் கழிக்காமல் மலம் கழிக்காமல் உயிர் வாழ முடியாது. அதுபோல் இந்த காம உணர்வு அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் அது இயற்கை. நிறைய சினிமா பாடல்கள்லாம் சொல்லிடுவாங்க, ஹார்மோன்கள் செய்கின்ற ஒரு அதிசயம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் அது உண்மை, அது அறிவியல் உண்மை. ஒவ்வொரு மனிதருக்கும் இந்த உணர்வுகள் அது இயற்கை. அதை வந்து ஒரு நெறிப்படுத்தி முறைப்படுத்தி வாழ்ந்தால் எந்தவித சிக்கலும் இல்லாமல் வாழலாம் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் நாம் சிந்திக்கணும். யாரோ ஒருத்தர் அந்த மாதிரி கொஞ்சம் வழி தவறி சிக்கலில் மாட்டிக்கிட்டாருன்னா மற்றவர்கள் வந்து எள்ளி நகையாடுவதும் தான் வந்து பெரிய ஒரு ஒழுக்க சீலர் என்று பேசுவதும் தவறு. ஏன்னா அது வந்து அவராக விரும்பி செய்வதார் என்று நான் சொல்ல முடியாது. அது உடல் ரீதியான மாற்றம், ஏதோ ஒரு காரணங்களால் தவறி சில சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள்னால தவறுகள் நடந்து விடுகிறது. அதற்காக மற்றவர்கள் வந்து கைகொட்டி சிரிப்பதை தவிர்க்க வேண்டும். இது போல் நமக்கு வரக்கூடாது, நாம் வந்து கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கும் இது ஒரு பாடமாக இருக்க வேண்டும். அப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் ஒழிய, யாரோ ஒருத்தர் சிக்கிட்டாருன்னா வந்து அவன் வந்து வரம்பு மீறி போயிட்டான் அவன் வந்து ஒழுக்கம் கெட்டவன் அப்படின்னு மற்றவர்கள் எள்ளி நகையாடுவதையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்கிறோம். இந்த அருமையான குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும், சிந்தனையை தூண்டும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.